Hello friends, welcome to Tamil Vlogger in Canada. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்ஸ் மாதிரி நான் ஒரு குட்டி தப்பு பண்ணேன். அதை வச்சு என் வீட்டில் ஓட்ட போகிற அளவுக்கு ஒரு பெரிய தப்பே நடந்து போச்சு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கெனடியன் டயர் வந்திருக்கேன். என்ன வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எலியை கொல்றதுக்கு இல்லை எலி ட்ராப் ஏதாவது இருக்குமான்னு பார்க்க வந்திருக்கேன். இந்த கனடாவில் பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னா, கடைக்கு போய் ஒன்று வாங்கலான்னு போனால் அதுக்கு ஒரு 100 ஆப்ஷன் வச்சுருப்பானுங்க. நமக்கு இதுவா அதுவான்னு பார்க்குறதுக்குள்ளே அடப்போங்கடா வேணவே வேணான்னு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த எலியை பிடிக்கிறதுக்கும் கொல்றது, பிடிக்கிறது, ஒட்டுறது, சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு வெளியில் போய் சாப்பிட்றதுன்னு ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருந்தானுங்க. ஏன்டா எங்கள் ஊர் கடையில் போய் கேட்டோன்னா அவங்க ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, அது முடிஞ்சு போயிடும். இது என்னடா இத்தனை வச்சுருக்கீங்க, எதடா சூஸ் பண்ணுறதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்துட்டு இதில் எது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், அதோட எலியும் பிடிக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு அந்த ஸ்டிக்கி பேடை வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஸ்டிக்கி பேடை வாங்கிட்டோம். அதுவே $4.5 என்னமோ. மற்றது எல்லாமே அபோவ் $10. இங்கே பாருங்கள், இதெல்லாம் $30. இந்த மியூசிக்கை போட்டால் அது ஓடிருமா, அது $20. அதுக்கப்புறம் கூண்டெல்லாம் பெருசு பெருசாக வச்சுருந்தானுங்க. பட் நம்ம வீட்டில் இருந்தது என்னமோ குட்டி மைஸ் தாங்க. ஸோ அதனால் இந்த ட்ராப் மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஃபுட்டு வச்சு பிடிக்கிறது, இந்த $12க்கு அதில் ஒரு பேக்கேஜும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கி பேட்ஸ் மாதிரி இருந்தது. அதை வந்து அங்கே வச்சிட்டோன்னா அது அதில் மிதித்து ஒட்டிக்குமா, அதுக்கப்புறம் வெளில தூக்கி போட்டுடலாம் நாங்கள். சரின்னு சொல்லிட்டு இதை ரெண்டையும் வாங்கிட்டோம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கல்ல, ஏற்கனவே ஒரு மைஸ் வந்து வீட்டில் இருந்தது. அது வந்து கராஜில் இருந்தது. அதுவே செத்து போச்சு பாவம், ஏன்டா இங்கே இருக்கும்ன்ட்டு அதை தூக்கி போட்டோம். இப்போ என்னடான்னா வீட்டுக்குள்ளேயே லிவிங் ஏரியாவிலேருந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அதுக்கு ரொம்ப தைரியமாக வேற போயிடுச்சு போல். அதுக்கு ரொம்ப பழக்கமான ஏரியா ஆன மாதிரி அது கண்ணு முன்னாடிலாம் ஓடுது. அதை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லி ஒரு வழியாக வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு இந்த ஸ்டிக்கி பேடெல்லாம் வட்டினோம். ஆனால் அதில் மைஸ் மாட்டலை, அதில் எங்கள் காலு தான் மாட்டிகிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் இதை வச்சுட்டு நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். ஃப்ரிட்ஜுக்கு கீழே, ஏன்னா நான் ஃப்ரிட்ஜுக்கு கீழே தான் அது ஓடி பார்த்தேன். அதனால் ஃப்ரிட்ஜுக்கு கீழே, டிஷ்வாஷர் கீழே, ஸ்டவ்க்கு கீழே, சோஃபாவுக்கு பின்னாடின்னு ஏகப்பட்ட இடத்துல வச்சோம். எங்கெல்லாம் வச்சோமோ க்ளீன் பண்ணுறேங்கிற பேரில் நானே தான் போய் அதில் காலை வச்சு நான் தான் மாட்டினேன். அந்த மைஸே என்னை பார்த்துருந்தா சிரிச்சிருக்கும். சரி, எப்போ பார்த்தாலும் ஃப்ரிட்ஜுக்கு கீழே ஓடுதே, அப்படி என்னடா இருக்குது ஃப்ரிட்ஜுக்கு கீழேன்னு ஃப்ரிட்ஜை நான் ஓட்டி பார்த்தா இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஓட்டைன்னு. ஆமாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கனடாவில் மோஸ்ட் ஆஃப் the வீடு பார்த்தீங்கன்னா வுட்டில் தான் இருக்கும். அதாவது பேஸ்லாம் வந்து இதில் போட்டிருப்பாங்க. பட் அந்த வாலெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மல் வுட்டில் தான் இருக்கும். ஸோ.